கார சாரமாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கின்னு நல்லா சுட சுட சுடன்னு பொல பொலன்னு சாதம் வடித்து இந்த மாதிரி போட்டு பிணைஞ்சி நான் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வாயில் வச்சதுமே அப்படியே சுருக்குன்னு இழுக்குதுன்னு வைங்களேன். Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பாவக்காய் தொக்கு நல்லா கார சாரமாக டேஸ்ட்டாக சட்டுன்னு செய்யலாம். ரொம்ப எண்ணெயும் ஊற்ற தேவையில்லை, வெறும் நல்லெண்ணெயிலே தான் நம்ம செய்ய போகிறோம். டயபெட்டிஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கா பாவக்காவே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நல் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முந்நூறு கிராம் அளவுக்கு பாகக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி பொடியாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நீங்கள் அரிஞ்சிங்க. ஒரு கோலி குண்டா அளவுக்கு புளியை வந்து உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம கரைச்சி நீங்கள் ஊற்றிக்கிறதா இருந்தாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் வந்து நான் மிக்சிலேயே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த காயில் சேர்த்துக்க போகிறேன். நல்ல பெரிய வெங்காயமாக, இவ்வளோ பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுலேயே சி பொடி நாட்டு வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பத்து வெங்காயம் கிட்டத்தட்ட அரிஞ்சு வச்சுருக்கிறேன்னு வைங்களேன். இது பூண்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை இதுவும் வந்து நான் கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதை கடைசியாக தூவறதுக்கு பொடி பண்ணணும். அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம். சீரகம் வாசனை உங்களுக்கு பிடிக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சீரகம் போட்டுக்கலாம், இல்லாட்டினா இதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப கருக விடாதீங்க. கருக விட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு கசப்பு தட்டிடும். அதனால் வந்து லேசாக வறுத்துக்கினா போதும். இந்த அளவுக்கு வறுப்பட்டுதுன்னா போதும். இதை டக்குன்னு நீங்கள் மிக்சியில் மாற்றிடுங்க, ஏன்னா கருகிடும் ரொம்ப. வந்து கடைசியாக அதை நுணுக்கிட்டு கடைசியாக இந்த கருவேப்பிலையை வந்து லேசாக ஒரு சுற்று சுற்றி நம்ம எடுக்கணும். இதை வந்து தனியாக நம்ம இப்போ வறுத்து வச்சுக்கலாம். ஐம்பது எம்எல் கிட்ட நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா இந்த ஊறுகாய் தொக்குலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட கடுகு போட்டிருக்கிறேன். இது பொரியட்டும். உளுத்தம்பருப்பு வந்து நீங்கள் போடாதீங்க. உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சிருக்க முடியாது. உளுந்து போட்ட ஊறுகாயில் வந்து உளுந்து போடுறதை எப்பொழுதுமே நீங்கள் தவிர்ச்சிடுங்க. வெறும் கடுகு மாத்திரம் தான் நம்ம போடணும். ரொம்ப நாளைக்கு வச்சு புழங்க முடியும். இப்போ வந்து கடுகு பொரியட்டும். இந்த அளவுக்கு பொரிஞ்சதுன்னா போதும். இதில் பெருங்காயம் போட்டு பெருங்காயத்தூள் போட்டுங்க. பெருங்காயத்தூள் கூட ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒன் ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருங்காயத்தூள் போட்டிருக்கிறேன். அதில் வெங்காயம் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. இப்போ வந்து வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் ஒன்றா போட்டுடுங்க, கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு. இந்த அளவுக்கு கிளாஸியாக வதங்கி இருக்குது. இதுலேயே நம்ம தக்காளியை வந்து கொஞ்சம் நல்லா பிழிஞ்சிட்டு போட்டுங்க. ரொம்ப அந்த தக்காளி தண்ணியோட போட வேணாம். உப்பு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம வதக்குவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுது. இதுலேயே நம்ம அரிஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாவக்காவை போட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுங்க.
ஒரு டீஸ்பூனு உப்பு போட்டுங்க. உப்பு எல்லாம் கவுண்ட் ஆகணும், ஏன்னா நம்ம வந்து நிறைய உப்பு போட்டுடக்கூடாது. புளியில் வேற கொஞ்சம் உப்பு போட்டு நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூனாக தான் உப்பு போட்டுக்கினே வரேன் வெங்காயம் தக்காளிலாம் வேகிறதுக்கு. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தண்ணி சுண்டு வரணும். இப்போ கொஞ்சம் வதங்கட்டும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து வதங்கிடுது. இப்போ வந்து நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து நான் ரெட் சில்லி பவுடரும், ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீ ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட காஷ்மீரி சில்லி பவுடர். ஆக மொத்தம் ரெண்டுமே ரெண்டு ஸ்பூனு. அப்படி உங்களுக்கு வந்து காஷ்மீரி சில்லி வேணால், நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட ரெட் சில்லி பவுடர் போட்டுங்க. காரமும் உப்பும் நான் எங்கெங்கெல்லாம் போட்டிருக்கணும் அங்கே வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. இந்த இதை வந்து இப்படி வதங்குறப்போ நீங்கள் தட்டுக்கிட்டு போட்டு மூடக்கூடாது, வேர்த்துடும் அந்த தட்டுல. அந்த வேர்வை தண்ணியெல்லாம் இதில் பட்டுதுன்னா உங்களுக்கு வந்து லைஃப் இருக்காது ஊறுகாய்க்கு. அதனால் வந்து நான் சிம்மில் வச்சு தான் நான் அப்படியே வதக்கிக்கினே இருக்கிறேன். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போட்டு நான் வதக்கிக்கினே வரேன். இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நல்லா சிம்மில் வச்சிடுங்க, பார்க்கலாம். இது வெந்த பிறகு தான் நம்ம வந்து புளி ஊற்றணும். இதில் பாருங்க, முக்கால்வாசி நல்லா வெந்துடுது.
அரைச்சி வச்சிருக்கிற புளியை இந்த பாவக்காயில் சேர்த்துக்கலாம்.
வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இந்த டைம்லேயே உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுங்க. அப்புறம் வந்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்த பிறகு நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப நீத்து போயிடும். அப்புறம் ரொம்ப நாளைக்கு வச்சுக்கின்னு இருக்க முடியாது. புளி ஊற்றுறதால ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும், பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து இந்த காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே பேலன்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சமாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டுங்க. கசப்பு தன்மை கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் வெல்லம் போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். கசப்பு தன்மை போயிடாதான்னு கூட நீங்கள் நினைப்பீங்க, அந்த மாதிரிலாம் போகாது, கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும். வெல்லம் போட்டாக்கா இன்னும் டேஸ்ட் வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். அதனால தான் பாருங்க எண்ணெய் வந்து எப்படி தெளிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ வந்து நான் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு நான் அரைச்சி வச்சிருக்கேன். அதை வந்து லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம நிறுத்திட வேண்டியதுதான்.
பாவக்காய் தொக்குல ஊத்துனா அந்த நல்லெண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுது. இப்போ வந்து நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. நல்லா ஆறின பிறகு ஏர் டைட் கண்டெய்னர்லயோ இல்ல பாட்டிலையோ நல்லா சுத்தமா தொடச்சிட்டு இதை ஃபில் பண்ணி வச்சீங்கன்னாக்கா நம்மளுக்கு நல்ல ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும். சைட் டிஷ்ஷாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூடா இருக்கிற சாதத்திலையும் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டாவும் அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதே மாதிரியே நான் சொன்ன மாதிரியே நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி டேஸ்டா நல்ல ஹெல்த்தியான ஒரு பாவக்காய் தொக்கு கிடைக்கும்.
பாவக்காய் தொக்கு நம்ம செஞ்சோம் பார்த்தீங்களா? அந்த பேன்லேயே வந்து நல்லா நான் சுடு சோறு போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்ட சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. வருது பாருங்களேன். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா சுட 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 சாதம் போட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
டேஸ்ட்டாக இருக்குதுன்னு வைங்களேன். நீங்கள் வந்து எங்கன்னா டூ ஊரு ஊருக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த ஊறுகாய் போட்டு இந்த மாதிரி சாதம் பிணைஞ்சி எடுத்துக்கின்னு சுட்ட அப்பளம் வச்சுக்கின்னு நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட நம்மளால் சமையல் பண்ண முடியலன்னா சாதம் மாத்திரம் வடிச்சுக்கினீங்கன்னா இந்த ஊறுகாய் வந்து உங்களுக்கு அவ்வளோ உதவிதலையாக இருக்கும். டயபெட்டிஸில் இருக்கிறவங்க தினம் ஒரு டீஸ்பூன் வச்சுக்கின்னு இந்த சைடிஷாக வச்சுக்கின்னு இந்த பாவக்காயை சாப்பிட்லாம். இந்த செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது. பேச்சுலர் பிள்ளைங்களாம் இருந்தாக்கா அவங்களுக்கு கூட இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.